நண்பர்களே, நம் உலகில் தெய்வங்களாக நடித்து மக்களின் மனதையும் வாழ்க்கையையும் குழப்பி போடும் பல ஏமாற்று ஆவிகள் உள்ளன. இருப்பினும் நம் அனைவரையும் படைத்த நமது பரம தந்தையான உண்மை இறைவனை அறிந்து கொள்வது நம் அனைவருக்கும் மிகவும் அவசியம். அவர் மனித வரலாற்றிலிருந்து பிரிக்க முடியாதவர். அதனால்தான் நான் எப்போதும் வரலாற்றில் ஒளிந்து கிடக்கும் உண்மைகளை பற்றி பேசுகிறேன். பைபிளின் வம்சாவளி பட்டியல்தான் அதன் அஸ்திவாரம். இது ஒன்றின் மேல் ஒன்றாக அடுக்கப்பட்ட ஆடம்பரமான பெயர்களின் ஒரு பட்டியல் அல்ல. இந்த பட்டியல் முதல் மனிதனாகிய ஆதாம் முதல் இயேசு வரையிலான அனைத்து நபர்களையும் உள்ளடக்கியது. மேலும் இந்த பட்டியல் அதன் ஒவ்வொரு நபரும் எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார், எப்போது பிறந்தார், எப்போது இறந்தார் என்றெல்லாம் கூட நமக்கு சொல்லுகிறது. தொல்லியல் அகழ்வாராய்ச்சி அதனை உறுதிப்படுத்துகிறது. இருப்பினும் இந்த விவரங்கள் பல பாரம்பரிய நம்பிக்கைகளுக்கு எதிராக இருப்பதால் சிலர் என் மீது கோபப்படுகிறார்கள். இருப்பினும் அவர்களின் கொள்கைகளை நான் மதிக்கிறேன். ஏனென்றால் நாம் எதை நம்ப விரும்புகிறோமோ அதை தேர்ந்தெடுக்கும் சுதந்திரம் நம் அனைவருக்கும் உண்டு. சரி, இந்த தெய்வம்தான் தனது ஒரே மகனான இயேசுவை மனித குலத்தின் பாவங்களுக்காக சிலுவையில் பலியாக ஈந்தவர். அது எப்படி என்பதை உங்களில் பலராலும் சரியாக உணர்ந்து கொள்ள முடியாது என்பதை நான் அறிவேன். இருப்பினும் இயேசு ஒரு சக்தி வாய்ந்த, என்றைக்கும் உதவும் உயிருள்ள தெய்வம். அதுதான் அவரை மற்ற கடவுள்களிடமிருந்து தனித்து நிற்க வைக்கிறது. சில சமயங்களில் இரத்த வெறி பிடித்த சில ஆவிகள் இளம் பெண்களை பிடித்து அவர்களின் உயிரை பறிக்கின்றன. மற்றும் சில நேரங்களில் இதே ஆவிகள் போலியான நோய்களின் அறிகுறிகளையும் அவர்கள் மேல் ஏற்படுத்துகின்றன. எனவே மருத்துவர்கள் மருந்து மற்றும் மருத்துவ சிகிச்சைகள் மூலம் அவர்களுக்கு உதவ முயற்சி செய்கிறார்கள். இருந்தாலும் அவர்கள் பிழைப்பதில்லை. அது மட்டுமல்ல, இந்த ஆவிகள் மக்களில் ஒருவரை இன்னொருவருக்கு எதிராக மோதவிடுகின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? பல வேளைகளில் மக்கள் மோதிக்கொள்கிறார்கள். ஆனாலும் அந்த காட்சிகளில் ஆன்மீக தாக்கத்தை யாரும் சந்தேகிப்பதில்லை. மேலும் போதை பழக்கங்களும் வறுமையும் மக்களை மேலும் தவறான காரியங்களை செய்ய வைக்கின்றன. இறுதியாக இந்த மக்கள் தெருமுனையில் வசிக்கும் ஒரு கீழ் சாதியைச் சார்ந்த தாழ்மையான ஒரு கிறித்தவ போதகரை சந்திக்கும் போது அவர் அவர்களின் நிலைமைகளுக்காக ஜெபிக்கிறார்.
இப்போ நிலைமை முற்றிலுமாக மாறிவிடுகிறது. பல வருடங்களாக குழந்தை இல்லாத பெண்கள் கர்ப்பமாகி ஆரோக்கியமான குழந்தைகளை பெற்றெடுக்கிறார்கள். மக்கள் மனச்சோர்விலிருந்து வெளிவருகிறார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் மன்னிக்க கற்றுக்கொள்கிறார்கள். உடைந்த இதயங்கள் குணமடைகின்றன. ஆடவர்கள் குடிப்பழக்கம் மற்றும் சூதாட்டத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு நல்ல குடும்பம் நடத்துகிறார்கள். தீய ஆவிகள் மக்களை விட்டு ஓடோடி போகின்றன. சமூகத்தில் அமைதியும் வளமும் பரவுகிறது. இப்போதுதான் நமது நிபுணர்கள் இந்த மக்கள் பாஸ்டர் மூலம் அமெரிக்க டாலர்களை பெறுகிறார்கள், அதுதான் அவர்களை இவ்வாறு வளப்படுத்தியது என்று கூறுவர். அமெரிக்க டாலர்களால் நோயை குணப்படுத்தவும் பேய்களை விரட்டவும் உடைந்த உள்ளங்களை சரி செய்யவும் முடியுமா? குருட்டுத்தனமான குற்றச்சாட்டுகளுக்கும் ஒரு வரம்பே இல்லையா? நான் சொல்வதன் மூலம் யாராவது உண்மையை அறிந்து உண்மையில் இயேசு யார் என்பதை உணர வேண்டும் என்பதுதான் எனது நோக்கம் நண்பர்களே. இப்போ நான் என் சக கிறிஸ்தவர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். நம்மில் பெரும்பாலோர் மிகவும் மோசமான கடந்த காலங்களை கொண்டிருந்தோம் என்பதை நான் அறிவேன். இயேசு நம்மை காப்பாற்றி நம்மை முகம் மலரச் செய்தார். கடவுளுடைய சந்நிதியில் நம் சகோதர சகோதரிகளுடன் கூடியிருப்பது ஒரு இனிமையான அனுபவம்தான். இருந்தாலும் நாம் ஆவியில் முதிர்ச்சி அடைந்து பலசாலிகளாக திகழ வேண்டும் என்பதும் இயேசுவின் விருப்பம்தான் என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. நோய்கள் குணமடையவும், கடினமான சூழ்நிலைகளை தகர்த்து போடவும், உடைந்த இதயங்கள் நலம் பெறவும், மனச்சோர்வுகள் நீங்கவும், போதை பிடிகளுக்கு எதிராகவும் இயேசுதான் இன்றும் வாழும் இரட்சகர் என்பதை உலகுக்கு காட்டும் வண்ணமாகவும் வல்லமையாக ஜெபிக்க நாம் அனைவரும் அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் பாவ மன்னிப்பும் நித்திய ஜீவனும் இயேசுவிடம் மட்டுமே உண்டு. இதற்கிடையில் கடவுளுக்கு நன்றி, நான் என் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடன் கடந்து செல்கிறேன். மேலும் அதனால்தான் தான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமே என்று நான் சொல்வதையெல்லாம் சொல்லுகிறேன் நண்பர்களே. எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.